அனைவருக்கும் வணக்கம். கும்பராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி சூரிய பகவான் மேசராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறாருங்க. இதன் காரணமாக கும்பராசினியர்கள் உங்களுடைய வாழ்வில் இவ்வளவு நாட்களாக நீங்கள் பட்டு வந்த துன்பங்கள் அனைத்தும் சூரியனை கண்ட பனி போல் விலகக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த சூரிய பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில கும்பராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சூரியன் உச்சம் பெற்றும், ரிஷபத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு, சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கும்பராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறை, பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சூரிய பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் ஆற்றலை தரக்கூடியவராவார். ஆதித்யன், ரவி, பாஸ்கரன், கதிரவன், மித்ரா உள்ளிட்ட பல பெயர்களால் இவர் அழைக்கப்படுகிறார். இந்து மதம் மட்டுமின்றி புத்தம் மற்றும் ஜெயின மதத்தினரும் சூரியனை தெய்வமாக வழிபடும் வழக்கத்தை கடைபிடிக்கிறார்கள். ஏழு குதிரைகள் பூட்டிய ரதத்தில் பவனி வரும் சூரிய பகவானின் இயக்கத்தை அடிப்படையாக கொண்டே மாதங்கள் கணக்கிடப்படுகின்றன. சூரிய பகவானை எப்படி வழிபட்டால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். அந்த வகையில நவகிரகங்கள்ல தலைமை கிரகமாக போற்றப்படும் சூரிய பகவானுக்குரிய கிழமையாக ஞாயிற்றுக்கிழமை கருதப்படுகிறது. ஒருவருடைய வாழ்க்கையில் பணம், பதவி, பெயர், புகழ், அதிகாரம், அரச அந்தஸ்து ஆகிய யோகங்கள் அமைய வேண்டும் என்றால் அதற்கு அவருடைய ஜாதகத்தில் சூரியனுடைய அருள் நிறைந்திருந்தால் மட்டுமே கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமையில் விரதமிருந்து சூரிய பகவானை வழிபடுவதால் சூரியனுடைய அருள் எதிரிகளை வெல்லும் பலமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. அந்த வகையில சூரிய பகவானை வழிபட மேற்கொள்ள வேண்டிய விரத முறைகள் என்ன என்று பார்க்கும்போது சூரிய பகவானை விரதமிருந்து வழிபட நினைப்பவர்கள் காலையில் சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் நீராட வேண்டும். பூஜை செய்யும் இடத்தை நன்கு சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். அர்ச்சனைக்கு ஒரு தட்டை தயார் செய்து அதில் கொஞ்சம் அரிசி, குங்குமம், சிவப்பு நிற மலர்கள், ஏதேனும் ஒரு பழம் ஆகியவற்றை வைத்துக் கொள்ள வேண்டும். விளக்கை ஏற்றிக்கொண்டு அதை சூரியன் உதிக்கும் திசை நோக்கி வைத்து ஒரு சிறிய சொம்பில் தண்ணீரை எடுத்து சூரிய பகவானை நோக்கி வழிபட்டு கொண்டு அந்த அர்ச்சனை தட்டின் மீது தீர்த்தம் போல தெளிக்க வேண்டும். பூஜை முடிந்தவுடன் நீங்கள் சாப்பிட வேண்டியது ஏதேனும் இனிப்பு வகையாக இருக்க வேண்டும். குறிப்பாக வெல்லம் சேர்த்து செய்யப்பட்ட இனிப்பை சாப்பிடலாம். அதன் பின் மாலை வரை தண்ணீர், பால் தவிர வேறு எதுவும் சாப்பிடக்கூடாது. காலை முதல் மாலை வரை சாப்பிடாமல் விரதம் இருந்துவிட்டு மாலையில் சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பாக சாப்பிட்டு விட வேண்டும். ஒருவேளை சூரிய அஸ்தமனத்துக்கு முன்பாக சாப்பிடவில்லை என்றால் கட்டாயம் அன்றைய நாள் முழுக்க சாப்பிடக்கூடாது. அடுத்த நாள் காலை சூரிய உதயத்திற்கு பின்னர் தான் சாப்பிட வேண்டும். சூரிய வழிபாடுகளை மேற்கொண்டால் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்கும் என்று பார்க்கும்போது சூரிய விரதம் மேற்கொள்பவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு ஆயுள் நோடி நீடிக்கும். அதேபோல் கொடிய நோய்கள் எதுவும் அண்டாது. முகத்தில் வசீகரம் உண்டாகும். சமூகத்தில் பிறர் மதிக்கின்ற சூழல் ஏற்படும். பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். அதிர்ஷ்ட சக்திகள், செய்வினை, மாந்திரிகம் போன்றவை சூரிய விரதம் இருப்பவர்களை அண்டாது. தன்னை எதிர்க்கும் எதிரி அரசனாகவே இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை விரதமிருந்து சூரிய பகவானை வழிபட்டால் எதிரிகள் வீழ்ந்து போவார்கள். அத்தகைய மகத்துவம் வாய்ந்ததுதான் இந்த ஞாயிற்றுக்கிழமை சூரிய விரதமாகும். இந்த விரதத்தை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தவறாமல் இருந்து வழிபடுபவர்கள் வாழ்வில் மிக பெரிய மாற்றத்தை சந்திப்பார்கள் என்பது ஐதீகமாக உள்ளது. அந்த வகையில் கும்பராசியை சேர்ந்த அவிட்டம் மூன்றாம் பாதம் முதல் சதயம் பூரட்டாதி மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல சனி பகவானுடைய ஆட்சி வீடாக உள்ளதால பிரச்சனைகள் கடுமையாக இருக்காதுங்க. வீண் அலைச்சலும் குடும்ப நலன்கள் சம்பந்தமான கவலையும் சோர்வை ஏற்படுத்தி வந்த நிலையில இந்த சூரிய பெயர்ச்சிக்கு பிறகு இந்த பிரச்சனைகள் அனைத்தும் சூரியனை கண்ட பனி போல் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. வரவுக்கேற்ற செலவுகள் இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் வருமானம் இருந்து கொண்டே இருப்பதால் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருப்பாது இருக்காது. நண்பர்கள், உறவினர்கள் ஆகியோருடன் இருந்து வந்த சுமூக உறவு அதிகரிக்க இருக்குதுங்க. உடல் உபாதைகள் ஏற்பட்டு தக்க சிகிச்சையினால் குணமும் கிடைக்க இருக்குது. வெளியூர் பயணங்களின் போது இரவு நேரங்கள்ல வாகனம் ஓட்டும் போதும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லதுங்க. திருமண முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த குழப்பங்கள் நீங்கி நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து அதன் பின் வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. கும்பராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறைக்கு நேரடியாக தொடர்பு கொண்டுள்ள கிரகங்கள் சனி பகவானும் ராகுவும் ஜென்ம ராசியில் இவரும் இருவரும் சேர்ந்திருப்பதால் பொறுப்புகளும் பணிச்சுமையும் அதிகமாக இருக்குங்க. இருந்தாலும் பதவி உயர்வையும் ஊதிய உயர்வையும் தவறாது பெற்று தந்து விடுவார்கள். பலருக்கு இடமாற்றம் ஏற்படக்கூடுங்க. வெளிநாட்டில் பணியாற்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகள் தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே வெளிநாட்டில் நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கூடிய விரைவில் உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. கும்பராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி ராகு சேர்க்கை சனி பகவானுடைய ஆட்சி வீடான கும்பராசியில் ஏற்படுதுங்க. தொழில் மற்றும் வியாபார அபிவிருத்திக்கு மிகவும் உகந்த கிரக சேர்க்கை தான் அமைஞ்சிருக்குது. சந்தை நிலவரம் சாதகமாக இருக்குங்க. வியாபாரம் செழிக்கும். லாபம் மனதிற்கு உற்சாகத்தை தருங்க. வே அலைச்சல் அதிகமாக இருக்குங்க. அடிக்கடி வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டிய ஒரு நிலை இருக்குது. இருந்தாலும் ஒவ்வொரு பயணமும் லாபத்தை பெற்றுத்தரும். புதிய விற்பனை நிலையங்கள் ஆரம்பிப்பதற்கு ஏற்ற ஒரு காலகட்டமா அமைஞ்சிருக்குதுங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாட்டில் பிரசித்தி பெற்ற வர்த்தக நிறுவனத்துடன் ஒட்டு ஒப்பந்தம் கையெழுத்தாகுங்க. இதனால் லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துதுங்க. அதே போல கும்பராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஆரோக்கியத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் நீங்கி உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் எதிர்பார்க்கலாங்க. அதே போல உயர்கல்விக்கு நிதியுதவிகள் கிடைக்குங்க. கெடுப்பதில் மட்டுமல்லங்க, கொடுப்பதிலும் சனியும் ராகுவும் நிகரற்றவராவார். அந்த உண்மையை இந்த காலகட்டங்களை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும் என்பதையும் கிரக நிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது. கும்பராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயலில் உழைப்பு கடினமாக இருக்குங்க. இருந்தாலும் அதற்கேற்ற விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக இருக்கும். சந்தையில் உங்களுடைய விளை பொருட்களுக்கு நல்ல விலையும் லாபமும் கிடைக்குங்க. பல விளை பொருட்களுக்கு ஏற்றுமதி செய்வதற்கும் அதன் மூலம் லாபம் பெறுவதற்கும் வழிவகுத்து தருவார் சனி பகவானும் ராகுவும். பூமிக்காரகரான செவ்வாயும் சுபபலம் பெற்று வலம் வருவது நல்ல யோக பலன்களை தரவல்லது என்பதை கிரக நிலைகள் எடுத்து காட்டுது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில் சனி பகவானும் ராகுவும் சேர்ந்து நீங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை எடுத்து காட்டுதுங்க. இக்காலகட்டங்கள்ல கும்பராசினியர்களுக்கு இந்த சூரிய பயிற்சி தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது நவகிரக சன்னதிகளில் ஆறு அல்லது எட்டு அல்லது பன்னிரண்டு சனிக்கிழமைகள் தீபமேற்றி வருவது மிகச்சிறந்த ஒரு பரிகாரமா அமையுது கும்பராசியினருக்கு.